பாகிஸ்தான்ல இருக்கிற sindh மாகாணத்தில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே பார்த்தது தான். அதாவது இண்டஸ் வாட்டர் இருக்குங்களா, sindh, அதாவது நம்முடைய sindhu நதி. ஆக்சுவலா sindhuங்கிற தேசமே வந்ததே அந்த sindhu நதியினால தான். அந்த sindhu நதி வந்து இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு வருது. அந்த தண்ணீர் வந்து sindhu மாகாணத்துக்கு வருது. இந்த இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும், அதாவது ஷபாஸ் ஷரீப் பிரைம் மினிஸ்டர் மற்றும் ஆர்மியினுடைய சீஃப் ஆசிர் முனிம், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தண்ணியை வந்து பஞ்சாபுக்கு டைவர்ட் பண்றதுக்கு, திருப்பி விடுறதுக்கு கால்வாய்கள் வெட்டுறதுக்கு ஒரு திட்டம் ஆரம்பிச்சாங்க. $3.3 பில்லியன் ப்ராஜெக்ட். அவ்வளவு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 25-27,000 கோடி வந்துடும். அது அந்த அளவுக்கு காசு பணம் அதில் போட்டிருக்காங்க. கால்வாய்களை வெட்டி பஞ்சாபுக்கு தண்ணீரை திருப்பி விடுறதுக்கு பார்த்துருக்காங்க. அதை ஆரம்பிக்கும் போதே இந்த மக்கள் வந்து அதுக்கு போராட்டம் அறிவிச்சு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. sindhu மாகாண மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்போதைக்கு ஒரு டெம்பரரி சொல்யூஷன் மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே நாங்கள் வந்து இதை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 27,000 கோடி செலவு பண்றவங்க உடனே அப்படி விட்டுருவாங்களா? ஏதாவது கொஞ்சமாவது புரிஞ்சு சொல்லணும். ஆனால் இல்லை, அதுதான் கிடையாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா, திருப்பி திருப்பி அதை ஆரம்பிச்சாங்க. ஒரு இனாகுரேஷன் ஃபங்க்ஷனே வச்சாங்க. அப்போ வந்து அந்த ஃபங்க்ஷன்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, the green Pakistan initiative அப்படின்னு அதுக்கு டைட்டிலே கொடுத்தாங்க. அந்த கால்வாய் திட்டத்துக்குனுடைய பேர் வந்து the green Pakistan initiative அப்படின்னு. இதை ஆரம்பிச்சு திருப்பியும் செய்ய ஆரம்பிச்சாங்க. மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, ஒண்ணுமே புரியல. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, த டான் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அவங்க வந்து இப்ப ரீசெண்டா ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி வெட்ட வெளிச்சமா போட்டு உடச்சிட்டாங்க. இவங்க வந்து கொடுத்த ப்ராமிஸ்லாம் ஒன்றும் காப்பாத்தல, இவங்க வந்து தகுடுத்தம் பண்ணி திருட்டுத்தனமா களவாணித்தனமா வந்து இந்த ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கு, கனால்லாம் அதாவது இந்த கால்வாய்கள்லாம் வெட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, கட்டுமான வேலைகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குன்னு போட்டோ கிட்டலாம் எடுத்து போட்டாங்க அவங்க. உடனே இந்த மக்கள், sindhu மாகாண மக்கள் வந்து அவங்களுடைய போராட்டத்தை இன்னும் வலிமை உடையதாக மாற்றிட்டாங்க. எந்தெந்த மாதிரி மாத்திருக்காங்க, என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு இதை பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, பல விதமான நியூஸ் பேப்பர் பார்வையாளர்கள், வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, sindhu மாகாணத்துல நடக்கக்கூடிய போராட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு போர் நடக்கிற அளவு அந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறாங்க. போலீஸை வச்சு அடக்குமுறையெல்லாம் செஞ்சு பார்க்குது அரசாங்கம். பஞ்சாப் மாகாணத்துல வந்து மரியம் நவாஸ்னு முன்னால இருந்தார்ல நவாஸ் ஷரீப், அவங்க தான் சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க. ஸோ இராணுவம் வெளியில உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, போலீஸை வச்சு அடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க மிகப்பெரிய போராட்டங்கள் எப்படிலாம் போயிருக்குன்னா வந்து சாலை மறியல் வழக்கம் போல, அதுக்கப்புறம் வந்து இது கடைகளெல்லாம் அடைப்பு, இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா வந்து சில இடத்துலலாம் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆயில் டேங்கர்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் போயிருக்கு இல்லையா, அதை அதாவது இந்த பெட்ரோல் டீசல் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, அந்த டேங்கெல்லாம் அது ஒரு இது மாதிரி பல நிகழ்வுகள் மிகப்பெரிய ஒரு போராட்ட லெவலில் நடந்துட்டு இருக்கு. சாலை மறியல் வந்து எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, sindh சபா அப்படின்னு ஒரு இடம், ஒரு குழு இருக்கு. அந்த குழுவினுடைய தலைவர் அஷ்ஃபாக் மாலிக் அப்படிங்கிறவர் வந்து, நாங்கள் வந்து சாலை மறியலை எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கோம் அப்படின்னா, எந்த விதமான போக்குவரத்துமே கராச்சி போர்ட்டுக்கு போக முடியாது. ஏன்னா கராச்சி போர்ட் வந்து இந்த sindhu மாகாணத்துல தான் இருக்கு. ஆக மொத்தம் என்ன ஆயிடுதுன்னா, போக்குவரத்து மட்டும் இல்லை, இந்த பொருளாதார இது, அதாவது ட்ரேடு குட்ஸ் மூவ்மெண்ட்னு சொல்றாங்கல்ல, அது பொருட்கள் இது எடுத்துட்டு போறது வர்றது எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கு. மிகப்பெரிய அளவு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இது வந்து ரொம்ப குறிப்பா எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல இடத்துல இருக்கு. ஆனா குறிப்பிட்டு சொல்லக்கூடியது வந்து மோரோ அப்படிங்கிற இடத்துல ஒரு டவுன் அது வந்து நௌஷரோ ஃபெரோஸ் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லலாம். அந்த இடத்துல இது குறிப்பா நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. சரி, இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, போலீஸ் உள்ள வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து கொஞ்ச நேரம் தடியடியெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. யாரும் ஒன்றும் வெளியே போறதா இல்லை, கலைந்து போவதாக தெரியல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, துப்பாக்கி சூடு நடத்திட்டாங்க. இந்த துப்பாக்கி சூடு வந்து போராட்டத்தை இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல 2 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒருத்தர் வந்து அதாவது ஒரு பார்ட்டி ஒன்று இருக்கு. அது என்ன பார்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, JSMM அப்படின்னு, GA Sindh Muttahida Mahaz அப்படிங்கிற பார்ட்டி. அது அந்த பார்ட்டியினுடைய முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து ஜயத் லஹரி அப்படிங்கிறவர். இந்த ஜயத் லஹரி மேல இறந்து போயிட்டார். அது ஒன்று. அப்புறம் இன்னொரு அந்த பார்ட்டியில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆக்டிவிஸ்ட், அவர் ரொம்ப பிரபலம் கிடையாது, இவர் ரொம்ப பிரபலம், ஒரு டாப் லெவல் லீடர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜயத் லஹரி வந்து டாப் லெவல் லீடர். இவங்க 2 பேரும் உடனே என்ன ஆயிடுச்சு, போராட்டம் இன்னும் வந்து அதாவது 5 மடங்கு 10 மடங்குன்னு அதிகமாயிடுச்சு. எல்லா மக்களும் சேர்ந்துட்டாங்க. நீ இந்த மாதிரி sindhu மக்களை வந்து போலீஸை வச்சு அந்த ரோடுலேயே இருக்கு, அதை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ரோட்ல படுத்துக்கிட்டு அப்படியே போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இராணுவம் கொஞ்சம் உள்ள வர மாதிரி வந்திருக்கு இப்போ, அதுவும் நமக்கு தெரிய வருது. போலீஸால எதுவுமே செய்ய முடியல. தடி அடி எல்லாம் நிறுத்திட்டு அவங்கள அடிச்சு விரட்டுற லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ அவங்க எல்லாம் தப்பிச்சு ஓடுற நிலமையில இருக்காங்க போலீஸ்லாம். அந்த மாதிரி ஒரு ஆயிருக்கு. இப்போ இது ஆயிடுச்சுங்களா, மக்களுடைய கோபம் வந்து மிக உச்சத்துல இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த மாதிரி எங்களுக்கு வர வேண்டிய தண்ணீரை தடுத்து நீங்க பஞ்சாபுக்கு செயற்கையான கால்வாய்கள் மூலமாக அனுப்புறீங்க, இது வந்து sindhu மாகாணத்தை வஞ்சிப்பது ஆகும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த டான் பத்திரிகையில போட்டிருக்காங்க, இவங்க சொல்றதையும் அவருங்க பத்திரிகையில வந்திருக்கிறதும் ஒரே மாதிரி செய்தி தான். என்னன்னா, இது வந்து வேற எதுவுமே கிடையாது, இந்த பஞ்சாபி டாமினேஷன் பாகிஸ்தான்ல அளவு கடந்து போயிட்டு இருக்கு, அராஜகத்தின் உச்சத்துல இருக்கு அப்படின்னு அந்த டான் பத்திரிகையும் போட்டிருக்காங்க. இவங்களும் சொல்றாங்க, ஆக்டிவிஸ்டும் சொல்றாங்க. அதாவது எந்த ஆக்டிவிஸ்ட்னா இந்த ஜிஎஸ் sindh முத்தாஹிடா மஹஸ் அப்படிங்கிறத அந்த பார்ட்டியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு போன போது எங்களை நீங்கள் தண்ணீர் வஞ்சிக்கிறீங்க, நாங்கள் வந்து கொடுக்க முடியாது, இதை தடுத்து நிறுத்தணும், கம்ப்ளீட்டாக இந்த ப்ராஜெக்டை நீங்கள் கைவிடணும் அப்படிங்கிற லெவலில் பேசியிருக்காங்க எல்லாருமே. ஆனால் அது இன்னும் காதில் விழுற மாதிரி தெரியல. அதனால என்ன ஆயிருக்குன்னா, இந்த துப்பாக்கி சூடு நடந்தது, இந்த 2 பேர் இறந்து போனது, இந்த போராட்டங்கள் இன்னும் வலிமை அடைந்தது, தீ வச்சு கொளுத்துறதெல்லாம் வந்த போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பாகிஸ்தான் பீப்புள்ஸ் பார்ட்டி PPP அப்படின்னு ஒரு பார்ட்டி இருக்கு. அந்த பார்ட்டியினுடைய sindhu மாகாணத்தில் இருக்கக்கூடிய இன்டீரியர் மினிஸ்டர், அதாவது இந்த ஹோம் மினிஸ்ட்ரி மாதிரி, ஹோம் மினிஸ்டர் மாதிரி, இன்டீரியர் மினிஸ்டர் ஹோம் மினிஸ்டர், அவருடைய பெயர் வந்து ஜியாவுல் ஹசன் லஞ்சர். இவருடைய வீட்டை வந்து அடிச்சு நொறுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேயும் திருப்தி படாம, பெரிய வீடு, நீங்க அதை வந்து வீடியோலாம், ஆனால் அந்த தீயெல்லாம் யூடியூப்ல காமிக்க கூடாதுன்னுவாங்க, அனிமேஷனாக தான் காமிக்கணும்னுவாங்க, அதனால அதை காமிக்க முடியாது. பட் இது மாதிரி நியூஸ் மட்டும் இருக்கு உங்களுக்கு. ஓகே, ஸோ அவருடைய வீடை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதை தவிர சரி, இந்த PPP எதனால சார் இன்வால்வ்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தான் பீப்புள் பார்ட்டி வந்து முன்னாள் பிரதமர் ஜுல்பிகர் அலி பூட்டோவால் ஆரம்பிக்கப்பட்டது. அவருடைய மகள் வந்து பெனசீர் பூட்டோ வந்து ஜர்தாரி, அவங்க வந்து பிஎம்ஆ இருந்தாங்க. இப்போ அந்த பெனசீர் பூட்டோ அண்ட் ஜர்தாரி அவங்களுடைய மகன் தான் இந்த பிலாவல் பூட்டோ ஜர்தாரி அப்படிங்கிறவர். இவர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா கூட்டாட்சியில இருக்காங்க, கூட்டணி ஆட்சி நடத்துறாங்க. பிபிபியும் சபாஷ் ஷெரீப்பும் சேர்ந்து. ஆட்சி பேருக்கு தான், அசிம் முனீர் தான் எல்லாமே கையில் எடுத்து செய்யறது. ஸோ அந்த பிலாவல் பூட்டோ வந்து கண்ணா பின்னான்னு தாக்குதலுக்கு உண்டாரு. அதாவது சொற்களால தான் கண்டம் பண்ணியிருக்காங்க sindhu மாகாண மக்கள். எந்த மாதிரி சொல்றாங்கன்னா, இவர் வந்து பதவி வெறி பிடிச்சவர், பதவி ஆசை கிடையாதுங்க, பதவி வெறி பிடிச்சவர் அப்படிங்கிறாங்க. தாத்தா அம்மா தான் 3 பேரும் பதவி வெறி, எல்லாம் அப்படியே பரம்பரை ஆட்சி தானே. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த பரம்பரை ஆட்சி தான், அதுதான் பெரிய பிரச்சனையே. டைனாஸ்டிக் ரூல் அப்படிங்கிறாங்களா, அதுதான் பிரச்சனை. தகுதி இருக்கோ இல்லையோ டைனாஸ்டிக் ரூல்ல வந்துடுறாங்க. இந்த பிலாவல் பூட்டவும் அதே மாதிரி தான் வந்துடுறாங்க. இவரை வந்து எப்படி நான் பதவி வெறி பிடிச்சவர், அரசியல்ல முதிர்ச்சி கிடையாது, நல்ல அரசியல் அறிவு கிடையாது, சாதாரணமாவே கண்ணாப்புண்ணான்னு பேசுறது, வாய்க்கு வந்து அதை பேசுறது, இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன். இப்ப இந்த இந்தியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பத்தி இது பண்ண போது அதை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு. அதுக்கு இவர் பதிலடி கொடுக்குற மாதிரி என்ன பேசியிருக்காருன்னா, இந்தியாவில வந்து ரத்த ஆறு ஓடும் அப்படின்ட்டாரு. உடனே அங்க இருக்கிறவங்களாம் தலை அடிச்சுக்காங்க. ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இவ்வளவு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, நீ வேற இன்னும் அதுல வந்து எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த மாதிரிலாம் பேசாதன்னு கண்டிச்சிருக்காங்க. இப்ப வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. இப்ப அவரை ரொம்ப சீரியஸாக அவரை கண்டம் பண்ணி வச்சிருக்காங்க, கடுமையாக சாடி இருக்காங்க. ஏன்னா அவர் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறார். அந்த மாதிரி அவர் தான் வந்து மெயின் காரணங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவரும் வந்து தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு. இந்த கராச்சியில வந்து இதெல்லாமே, அதாவது பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா திறமையா தங்க நாட்டில் பத்தி இருக்கிற எந்த நியூஸும் வெளியில வராம பாத்துக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி கெடுதலான செய்திகள் எதுவும் வராம பாத்துக்கிறாங்க. ஆனா அந்த டான் போன்ற பத்திரிகைகள்லாம் சொல்லிடுறாங்க. அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த நிகழ்வு வந்து 20ஆம் தேதி மே மாசம் நடந்திருக்கு காலையில. ஆனா அது ரொம்ப நேரம் வரைக்கும் அதை சப்ரஸ் பண்ணி மூடி மறைச்சு எல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, கராச்சியில வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கராச்சி வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அது பலூச்சிஸ்தான் Sindhu பக்கத்துல பக்கத்துல தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் அங்க இருக்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடியது அது வந்து என்ன தெரியுமா, த ரைஸ் நியூஸ் அப்படிங்கிறது எழுதல். த ரைஸ் நியூஸ் அப்படிங்கிறவன் வந்து அதை போட்டோ கிட்டலாம் எடுத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட கலவரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, போராட்டங்கள் ரொம்ப தீவிரமா இருக்கு அப்படிங்கிறத ரிப்போர்ட் பண்ண உடனே மற்றவங்க எல்லாமும் ஆரம்பிச்சிட்டாங்க. த டான் அதில் குறிப்பாக ஒன்று, அதுக்கப்புறம் வந்து சாமா டிவி அப்படின்னு ஒன்று இருக்கு. அவங்க சொல்றாங்க இது வந்து இந்த மோரோ என்ற இடத்துல மட்டும் கிடையாது, இது பல இடத்துக்கு பரவிடுச்சு, இது ரொம்ப தீவிரமா போயிட்டே இருக்கு, இது போற போக பார்த்தாக்கா என்ன மாதிரி படுது அப்படின்னா, சில பேர் அனலிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது போற போக பார்த்தா பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியை விட Sindhu ரெவல்யூஷனரி கார்டுன்னு சொல்றக்கூடியவங்களும், அதுக்கப்புறம் இந்த JSMM, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இந்த Sindh சபா, இவங்க எல்லாம் சேர்ந்து செய்யறத பார்த்தா பலூச்சிஸ்தானை விட வெகு விரைவில் Sindhu க்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிரும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஸோ இப்போ இதுதான் முக்கியமான விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி வந்து இந்தியா நிறுத்திட்டாங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி தண்ணியே வரப்போறது இல்லை, கிடையாது. பாகிஸ்தானுக்கு தண்ணி ஒன்றும் பெருசாக கிடைக்க போறது கிடையாது. அதுக்கு போய் $3.3 பில்லியன் இவங்க செலவு பண்றாங்கன்னா, இங்க பல மாநிலங்கள்ல செலவு பண்ற மாதிரி தான். இதுக்கு செலவழிச்சான், அதுக்கு செலவழிச்சான், சாக்கடை கட்டினா இதை பண்ணன்றது தான். என்ன பண்ணுவாங்க, அந்த $3.3 பில்லியன் 3 பில்லியன் சாப்பிட்ருவானுங்க, அவ்வளவுதான். அங்க ஒன்றும் கனாலும் வராது, ஒன்றும் வரப்போறது இல்லை. தண்ணியே வராத போது கால்வா வெட்டி என்னத்த பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி படுது. இன்னொரு கூத்து என்ன ஆச்சுன்னா, இந்த ஆசிம் முனீர் ஆர்மி சீஃப் இருக்கார்ல, அவர் தனக்குத்தானே ப்ரமோஷன் கொடுத்துட்டாரு. ஆர்மி ஜெனரல் அப்படிங்கிறதுல இருந்து அவர் வந்து தன்னை ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு பதவி உயர்வு கொடுத்தார். எல்லா இடத்துலையுமே இந்த நமக்கு நாமே ஒரு திட்டம் ஒன்று வச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களே பாராட்டிக்க வேண்டியது, அவங்களுக்கு அவங்களே பதவி உயர்வு கொடுக்க வேண்டியது, அவங்களுக்கு அவங்களே சம்பள உயர்வு கொடுக்க வேண்டியது, இதுதான் எல்லா இடத்துலையும். அது வந்து இந்தியாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அரசியல்வாதிகளும் இந்த மாதிரி ஆர்மி ஆட்களும் இருக்கிற போது இப்படித்தான் நடக்கும் அது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். Sindhu வந்து பற்றி எரிகிறது அப்படின்னு, Sindhu மாகாணம் பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவில் பற்றி எரிகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது இப்போதைக்கு அடங்குற மாதிரி தெரியல. ஏன்னா துப்பாக்கிச்சூடுல மிக முக்கியமான இந்த JSMM உறுப்பினர் இறந்தார். ஓகே, ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.